அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசின் திருமண நிதி உதவி திட்டங்கள் அந்த டாபிக் பார்க்க போகிறோம். நம்ம தற்கால தமிழ்நாட்டு வரலாறு தொடர்பான கா வெங்கடேசன் புத்தகம் தொடர்பான புத்தகங்கள் அந்த கிளாஸ் நிறையா நம்ம போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். லக்ஷ்மிகாந்த் தமிழ் படுத்தி அந்த வீடியோவையும் போய் போட்டிரு போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். நிறைய கிளாஸ் வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம், லைவ் கிளாஸும் போய்கிட்டு இருக்குது. புதிய நண்பராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஹைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே, தமிழக அரசின் திருமண உதவி திட்டங்கள் இது வந்து நமக்கு யூனிட் ஃபைவ் வருது, புதிய பாடத்திட்டத்தில் இருக்குது. தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம், அதாவது தமிழ்நாட்டு பொருளாதாரத்துலையும் வருது, இந்திய பொருளாதாரம் நம்ம படிக்கணும் யூனிட் ஃபைவ்ல. இது யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தோம்னா தமிழகத்தோட வளர்ச்சி நிர்வாகத்தில் வருது. தமிழக அரசின் திருமண உதவி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் நினைவு கலப்பு நிதியுதவி திட்டம் இது இருக்குது. அப்புறம் அன்னை தெரசா இருக்குது, தர்மாம்பாள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரியாரோட மனைவி மணியம்மை, அவங்க ஒரு நாலு திருமண நிதி உதவி திட்டங்கள் ரொம்ப முக்கியமான திட்டங்கள். இது என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் நினைவு கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் இது எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வரு வருகிறது அப்படின்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் கலப்பு திருமண நிதியுதவி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை ஒழிக்கவும் சமூகங்களுக்கு இடையே சமத்துவத்தை மேம்படுத்தவும் தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. சாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை ஒழிக்கிறதுக்கும் சமூகங்களுக்கு இடையே சமத்துவத்தை மேம்படுத்தவும் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிதி உதவி திட்டம். நிதி உதவி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் முத்துலட்சுமி ரெட்டியாரோட இதில் பயனடையும் தகு த பயனடையும் தகு தகுதியில் உள்ளவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆண்டு வருமானம் உச்சவரம்பு கிடையாது. திருமணத்தின் போது மணமகள் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு இருக்காங்க. ஆண்டு வருமானம் இவ்வளோ தான் சம்பளம் வாங்கணுன்றது கிடையாது. ஆனால் வந்து பெண்ணின் திருமண வயது என்னது பதினெட்டு, ஆணின் திருமண வயது இருபத்தொன்று. ஸோ வந்து பெண்ணின் திருமண வயது பதினெட்டு முடிஞ்சிருக்கணும். உச்ச வயது வரம்பு கிடையாது. அதாவது இத்தனை நாற்பது வயசு இருக்கலாம், நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. ஆனால் மினிமம் வந்து பதினெட்டு வயசாக உங்களுக்கு முடிஞ்சிருக்கணும். பிரிவு ஒன்றில் வந்து கலப்பு திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதியினர் ஒருவர் ஆதி திராவிடர் பழங்குடியினராக இருக்கணும், மற்றொருவர் வேறு ஜாதியினராக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆதி திராவிடராக இருக்க ஆதி திராவிடராக இருக்கணும் அல்லது பழங்குடியினராக இருக்கணும். பிரிவு ரெண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கலப்பு திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதியில் ஒருவர் முற்பட்ட வகுப்பினராகவும் ம மற்றொருவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராகவும் இருக்க வேண்டும். ஒருத்தவர் பார்த்தோம்னா ஆதி திராவிடராக இருக்கணும், அது பழங்குடியினராக இருக்கும், காமனை வந்து வேறு ஜாதியினர்னு சொல்லிட்டாங்க. அதே வந்து அந்த ஐயராக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்டவராக இருக்கலாம், முற்படுத்தப்பட்டவராக இருக்கலாம். பிரிவு ரெண்டில் வந்து கலப்பு திருமணம் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் புதுமண தம்பதியில் ஒருவர் முற்பட்ட வகுப்பு ஓசி அதான் ஐயராக இருக்கணும், இன்னொருத்தவர் வந்து பார்த்தோன்னா பிற்படுத்தப்பட்டவராக பிசியாக இருக்கலாம் அல்லது எம்பிசியாக இருக்கலாம்னு இருக்காங்க. இந்த விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவை பொறுத்த வரைக்கும் திருமணமாகி இரண்டு வருஷத்துக்குள்ளே வந்து அவங்க வந்து விண்ணப்பிக்கணும்னு இருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவு எவ்வளவு? மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து அவங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தமிழக அரசின் தர்மாம்பாளோட அம்மையாரோட நினைவு விதவை திருமண உதவி திட்டம்.
தர்மாம்பாள் அம்மையார் நினைவு உதவி திருமணத்தை உறுதி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொண்டு வராங்க. தர்மாம்பாள் நினைவு திருமண நிதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொண்டு வராங்க. இதுக்கு என்ன சொல்ல வராங்க தர்மாம்பாளை பொறுத்த வரைக்கும் மறுமணம்ன்றாங்க. தர்மாம்பாள் விதவை திருமண நிதி உதவி திட்டம். இத்திட்டத்தில் பயனடையும் தகுதியாளர்கள் யார் யார் அப்படின்னா மறுமணத்தின் போது பெண்ணுக்கு குறைஞ்சபட்சம் இருபது வயசாக இருந்திருக்கணும், மணமகனுக்கு நாற்பது வயசுக்கு மிகாமல் இருக்கணும், நாற்பது வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. வருமான உச்ச வரம்பு கிடையாது, இவ்வளோதான் வருமான வரம்பு கிடையாது. விதவை சான்று, மறுமணம் செய்துவதற்கான திருமண அழைப்புதல் மற்றும் வயது சான்று ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். அவங்க என்னென்ன சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமண அழைப்புதல், கல்யாண பத்திரிக்கை வச்சுருக்கணும், அவங்க விதவைன்றதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், வயது சான்று இத்தனை வயசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏஜ் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவு எவ்வளோன்னா ரெண்டாவது மேரேஜ் நடந்த ஆறு மாதத்துக்குள்ளே, மறுமணம் நடந்து ஆறு மாதத்துக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொண்டு வராங்க தர்மாம்பாள் நினைவு திருமண மறுமணத்துக்கு, ஏன் விதவை திருமணத்துக்கு பார்த்தீங்களா, விதவை திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொண்டு வராங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஆறு மாதத்துக்குள்ளே விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து தமிழக அரசின் ஈவேரா மணியம்மை நினைவு ஏழை விதவை மகள் திருமண திட்டம். ஈ ஈவேரா மணியம்மை நினைவு இது வந்து எந்த வருஷம் கொண்டு வராங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. இத்திட்டத்தில் வந்து பார்த்தோம்னா தமிழக அரசின் மணியம்மை நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி திட்டத்தில் பயனடையும் தகுதியாளர் வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க. ஆண்டு வருமானம் வரு மற்ற ரெண்டுக்குமே வந்து சொன்னாங்க. தர்மாம்பாளுக்கு வருமானத்தை பற்றி பேசலை, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா முத்துலட்சுமி ரெட்டிக்கு வருமானத்தை பற்றி பேசலை. ஆனால் வந்து ஈவேராவுக்கு வந்து பார்த்தோம்னா மணியம்மை ஈவேரா மணியம்மை ஏழை விதவை மகளுக்கு வந்து பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து அவங்க வந்து இப்போ வருஷத்துக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே தான் வந்து ச சம்பாதிக்கணும். சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் விதவை உதவித்தொகை பெறுவதற்கு விதவை சான்று, வருமான சான்று தேவையில்லை. சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழே வந்து விதவை உதவித்தொகை பெறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருமான சான்று தேவை கிடையாது. மணப்பெண்ணுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். இத்திட்டத்தில் பயன்பெறும் உச்ச வயது வரம்பு எதுவும் சொல்லலை. ஏழை விதவை மகளுக்கு அது வந்து விதவை ம சொல்கிறாங்க. இது வந்து ஏழை விதவை மகள், ஏழை விதவை மகள் விண்ணப்பங்கள் திருமணத்திற்கு நாற்பது நாட்களுக்கு முன்னாடி, எத்தனை நாட்கள், நாற்பது நாளுக்கு முன்னாடியே விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. சிறப்பு காரண நே நேர்களில் வந்து தக்க காரணங்கள் இருந்தால் திருமணத்திற்கு முதல் நாள் வரை மனுக்கள் ஏற்றுக்கொள்ளலாம். நாற்பது நாளைக்கு முன்னாடியே இது பண்ணணும். சிறப்பு காரணம் இருந்துச்சுன்னா முதல் நாள் வரைக்கும் ஏற்றுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகேங்களா. தமிழக அரசின் அதுக்கப்புறம் பார்க்க போகிறது அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திருமண நிதியுதவி திட்டம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வராங்க. இது ரொம்ப முக்கியமான திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வர இதெல்லாம் பயனடைவதற்கான தகுதிகள் வந்து பார்த்தோன்னா ஆதரவற்ற பெண்ணாக இருக்கணும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஆண்டு வருமானம் தான் தேவை கிடையாது, உச்சவரம்பெல்லாம் கிடையாது. திருமணத்தின் போது மணப்பெண் வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும், காமனானது தான். ஓகேங்களா. சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து ஆதரவற்ற ஒரு சான்று பெற்று வழங்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட இருந்தோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து அந்த ஆதரவற்ற சான்று பெற்று வாங்கலாம். அல்லது தாய் தந்தை இறப்பு சான்று வழங்க வேண்டும். அவங்க அப்பா அம்மாவோட இறப்பு சான்று வழங்கணும். திருமணத்துக்கு முன்னாடி நாற்பது நாளைக்கு முன்னாடியே விண்ணப்பிக்கணும். சிறப்பு நேர்கள் தக்க காரணம் இருந்தால் திருமணத்துக்கு முதல் நாள் வரைக்கும் ஏற்றுக்கலாம். கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஏற்றுக்கிற முடியாது. திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தோம்னா இவங்க எல்லாத்துக்குமே காமனான ஒரு தகுதி இருக்குது. இந்த தமிழக அரசின் திருமண உதவி திட்டத்துக்கு மேற்காணும் நான்கு திருமண உதவி திட்டங்களும் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு வருமானம் செலவு திட்டம் மதிப்பீட்டு தொண்ணூத்தெட்டு புள்ளி பதினாறு கோடி ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இதில் காமனாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க எல்லாத்துக்குமே வந்து காமனாக வந்து ஐம்பதாயிரரூபா பட்டதாரியாக இருந்தால் ஐம்பதனாயிரரூபா நிதி உதவி கொடுப்பாங்க. அதுவே எட்டு கிராம் தங்க நாணயம் கொடுப்பாங்க தமிழக அரசு நிதி உதவி திட்டத்திலேருந்து. பட்டதாரி இல்லாட்டி அப்படின்னா யூஜி டிகிரி எதுவும் படிக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுப்பாங்க, எட்டு கிராம் தங்க நாணயம் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தோம்னா காமனாக இருக்கிறது. ஓகேங்களா? காமனான விஷயம் என்ன, அது இந்த தர்மாம்பாளாக இருக்கட்டும், முத்துலட்சுமி ரெட்டியாக இருக்கட்டும், இவங்களுக்கு காமனான ஐம்பதாயிரரூவா நிதி உதவி தருவாங்க, எட்டு கிராம் தங்க நாணயம். டிகிரி படிச்சிருந்தா, டிகிரி படிக்கலாட்டி இருபத்தஞ்சாயிரரூவா நிதி உதவி, எட்டு கிராம் தங்க நாணயம் தருவாங்க. இது ஓகேங்களா? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, தர்மாம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அன்னை தெரசா பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அன்னை தெரசாக்கு அப்புறம் வந்து முக்கிய ஈவேரா மணியம்மை. அன்னை தெரசா வந்து எத்தனை ஆண்டு? அன்னை தெரசா வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அன்னை சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அன்னை தெரசா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. மூல டாக்டர் தர்மாம்பாள் ஈவேரா மணியம்மை வந்து பார்த்தோம்னா எந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க? ஈவேரா மணியம்மை வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? தர்மாம்பாள் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் கொண்டு. இது வந்து திருமண நிதி உதவி திட்டங்கள். இது என்னது? திருமண நிதி உதவி திட்டங்கள். அடுத்து நீ அடுத்த வகுப்பில் நீ மற்ற திட்டங்களை பார்ப்போம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.